Chennai கோயம்பேடில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகம் மற்றும் தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் 51வது நாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்றது. சென்னை கோயம்பேடில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகம் மற்றும் தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் 51வது நாள் நினைவேந்தல் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வி. கோ. சூர்யா, மத்திய பகுதி செயலாளர் சுப்பிரமணி துரை, ஆட்டோ கோபி, சீனிவாசன், சுகுமார், அண்ணாமலை, விஜயகுமார், செல்வம், சேகர், 182வது வட்டம் கிருஷ்ணமூர்த்தி, 184வது வட்டம் சத்தியமூர்த்தி, 195வது வட்டம் முனியப்பன், 196வது வட்டம் ஞானவேல், 198வது வட்டம் டில்லி, மகளிர் அணி ராதா மற்றும் கட்சி மாவட்டம், பகுதி, வட்டம் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கேப்டன் சமாதிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
கொஞ்சம் நவுந்துண்ணே.
வாங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வாங்க, மூவ் பண்ணுங்க.
யார் குழந்தை இது?
எல்லாருக்கும் அமுச்சு வச்சு
எல்லாரும் எடுக்கிறோம். சரி, அந்த கை கொஞ்சம் வீடியோ போடணும்ல.